ஓம் சக்தி. குடும்ப ஒற்றுமை, மனித ஒற்றுமை. 242 வகை நரம்புகள் அடங்கியுள்ள நரம்பு மண்டலத்தில் ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டாலும் நரம்பு மண்டலமே பாதிக்கப்படுகிறது. அதுபோலவே குடும்பத்தில் ஒருவன் பாதிக்கப்பட்டாலும், நாட்டில் ஒரு பகுதி பாதிக்கப்பட்டாலும் குடும்பமும் நாடும் பாதிப்பிற்கு ஆளாகின்றன. வெட்டப்பட்ட மரம், செடி கொடிகள் மீண்டும் தளிர்த்து வாழத் தொடங்கிவிடுகின்றன. மனித இனத்தில் அந்த நிலை இல்லை. எனவே குடும்பத்திலும் ஒற்றுமை தேவை, நாட்டிலும் ஒற்றுமை தேவை. படிப்பு வாசனையே இல்லாத தாவரங்கள் மிருகங்களிடம் இருக்கிற பண்பாடு கூட இன்றைய படித்த மனிதர்களிடம் இல்லை. தாவரங்களும் மிருகங்களும் மனித குலத்திற்கு பல வகையில் உதவுகின்றன. மனிதனோ தன்னை போன்ற மனிதன் துன்பம் அடைவதைக் கண்டு உதவுவது இல்லை. தன் தெருவில் உள்ள ஒரு வீடு பற்றி எரிகிற போது எனக்கென்ன என்று இவன் உட்கார்ந்திருக்கிறான். காற்றின் வேகம் அதிகமானால் தன் வீட்டிற்கும் தீ பரவும் என்று எண்ணாமல் இருக்கிறான். ஓடிப்போய் உதவி செய்ய எண்ண மாட்டேன் என்கிறான். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.